சந்திர கிரகணம், இது ஒரு கிரைம் கதை. கோர்ட்டுக்கு புறப்பட்டு போகும் அவசரத்தில் இருந்த தேவகி தன்னுடைய செல்போன் வைப்ரேஷனில் அதிர்வதை உணர்ந்ததும் அதை எடுத்து இடது காதுக்கு ஏற்றியபடி மெல்ல குரல் கொடுத்தாள். எஸ், லாயர் தேவகி மேடம் இருக்காங்களா? ஒரு ஆண் குரல் கேட்டது. நான் தேவகி தான் பேசுகிறேன், நீங்கள் யார்? மேடம், என் பேர் ஜெயக்குமார். சரி, என்ன விஷயம் சொல்லுங்கள். உங்ககிட்ட ஒரு கேஸ் விஷயமா பேசணும். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வாங்க, நான் இப்போது கோர்ட்டுக்கு புறப்பட்டு போய்கிட்டு இருக்கேன். மேடம், உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா போதும். கொஞ்சம் ஜன்னல் வழியாக பாருங்களேன், நான் உங்கள் வீட்டு வாசல் முன்னுக்கு தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். தேவகி பக்கவாட்டு ஜன்னல் வழியாக வீட்டு வாசலை பார்க்க அந்த இளைஞன் நின்றிருந்தான். வயது முப்பது இருக்கலாம். நிறம் மாநிறத்துக்கு கீழே இருந்தாலும் தலைமுடியை படிய வாரி கலையான முகத்தோடு தெரிந்தான். தேவகிக்கு லேசாய் கோபம் பீறிட்டாலும் அதை அடக்கி கொண்டு கேட்டாள், என்கிட்ட என்ன பேச போறீங்க? பெர்மிஷன் கொடுங்க மேடம், வந்து சொல்கிறேன். சரி, உள்ள வாங்க. தேவகி செல்போனை அணைத்து இடது உள்ளங்கையில் அதக்கி கொண்டு பெருமூச்சொன்றை விட்டபடி சோபாவுக்குள் சாய்ந்தாள். அடுத்த சில வினாடிகளில் அந்த இளைஞன் ஜெயக்குமார் தயக்க நடை போட்டபடி அறைக்குள் நுழைந்தான். வணக்கம் மேடம். தேவகி பதிலுக்கு வணக்கம் சொல்லாமல் எரிச்சலுடன் தனக்கு எதிரே இருந்த நாற்காலியை காட்டினாள். ம், உட்காருங்க. அவன் நுனி நாற்காலியில் அவஸ்தையாய் உட்கார்ந்ததும் கேட்டாள், என்ன விஷயம் சொல்லுங்க, எனக்கு கோர்ட்டுக்கு நேரமாச்சு. அவன் சில வினாடிகள் தலை குனிந்தபடி இருந்துவிட்டு மெலிதான குரலில் கேட்டான், சந்திராவுக்கு எப்போ டைவர்ஸ் கிடைக்கும் மேடம்? தேவகியின் புருவங்கள் தன்னிச்சையாக உயர்ந்தன. சந்திராவா? யாரது? அதான் மேடம், பாப்பா நாயக்கன் பாளையத்திலிருந்து ஒரு பொண்ணு கடந்த ஆறு மாசமா தன்னோட புருஷங்கிட்ட இருந்து டைவர்ஸ் வேணும்னு கேட்டு உங்கள் மூலமாக கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கே, அந்த சந்திரா தான். அந்த பொண்ணா? அவளோட பேர் சந்திரவதனா? நீங்கள் சந்திரான்னு சொல்கிறீங்க? எனக்கு சந்திரான்னு கூப்பிட்டாதான் பிடிக்கும் மேடம். ஆமாம், நீங்கள் யார்? சந்திராவுக்கு என்ன உறவு? அது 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 வந்து மேடம், சொல்ல வேண்டியதை சீக்கிரமாக சொல்லி முடிங்க, நான் கோர்ட்டுக்கு கிளம்பணும், எனக்கு மணியாச்சு. மேடம், சந்திராவுக்கு நீங்கள் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த நாளே அவளோட கழுத்தில் தாலியை கட்ட நான் தயாராக இருக்கேன். தேவகி சற்றே அதிர்ந்து போனவளாய் தன்னுடைய மூக்கு கண்ணாடியை கலற்றியபடி வியப்போடு அந்த ஜெயக்குமாரை ஏறிட்டாள். ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸா? இல்லை மேடம், சந்திராவை கடந்த மூணு மாதமாக தான் தெரியும். நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கேஸ் விஷயமாக கோர்ட்டுக்கு வந்து போய்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் ஒரு மத்தியான நேரம் கோர்ட்டு கேன்டீனில் லஞ்சு சாப்பிடும்போது சந்திராவை பார்த்தேன். முகம் ரொம்பவும் வாட்டத்தோடு இருந்ததுனால மெல்ல பேச்சு கொடுத்து என்ன ஏதுன்னு விசாரித்தேன். புருஷங்கிட்ட இருந்து டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறதா சொன்னான். கல்யாணமாகி புருஷன் கூட ஒரு மாதம் கூட சேர்ந்து வாழலைன்னு சந்திரா அழுதுகிட்டே சொன்னப்போ என்னோட மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மேடம். உடனே சந்திராவை கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்துட்டீங்க அப்படிதானே?
உடனடியாக அந்த முடிவுக்கு வந்துடல மேடம். அப்புறம் நாலஞ்சு தடவை சந்திராவோட பேசி பழக வாய்ப்பு கிடைச்சப்ப அவள் என்கிட்ட பேசின விதம், நடந்துக்கிட்ட முறை எனக்கு ரொம்பவே பிடிச்சது மேடம். பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நாள் துணிச்சலா உனக்கு டைவர்ஸ் கிடச்சிட்டா என்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமான்னு கேட்டேன். அதுக்கு சந்திரா என்ன சொன்னா? முதல்ல எனக்கு டைவர்ஸ் கிடைக்கட்டும், அம்மா அப்பா எனக்கு இல்லாதனால இருக்கிற ஒரே உறவான சித்தப்பா கிட்ட இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டா. அவ சொல்கிறதும் சரிதானே? சரிதான் மேடம். ஆனால் என்னால் தான் ஆர்வத்தை கட்டுப்படுத்திக்க முடியல. அது என்னவோ தெரியல மேடம். சந்திராவை பார்த்த நாள்லேருந்து இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒவ்வொரு வினாடியும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. எனக்கும் வயசு முப்பத்தி ரெண்டு ஆச்சு. மெட்ரிமோனியல் மூலமாக எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துட்டேன். யாரையுமே எனக்கு பிடிக்கல. அதையும் மீறி எனக்கு ரெண்டு பொண்ணுங்களை பிடிச்சது. ஆனால் அந்த பொண்ணுங்க போட்ட கண்டிஷன்கள் எனக்கு ஒத்தே வரல. என்னோட ஜாதகப்படி வரப்போகிற ஆறு மாதத்துக்குள்ளே எனக்கு கல்யாணம் நடந்தால் ரொம்பவும் நல்லதுன்னு எட்டிமடை ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே சந்திராவுக்கு டைவர்ஸ் கிடச்சிடுமா மேடம்? தேவகி மெல்ல தலையாட்டி விட்டு சொன்னாள். அடுத்த வாரத்தில் ஒரு இயரிங் இருக்குது. அது முடிஞ்சால் அடுத்த பத்து நாளுக்குள்ளே தீர்ப்பு கிடச்சிடும். கண்டிப்பாக அந்த தீர்ப்பு சந்திராவுக்கு சாதகமாக தான் இருக்கும். காரணம், அவளோட ஹஸ்பண்ட் கோர்ட்டோட ஆர்டரையே மதிக்காமல் சரியாக கோர்ட்டுக்கு வரல. ஸோ கேஸ் எக்ஸ்பயர்ட்டி ஆயிரும். நீங்கள் இப்படி சொல்கிறத கேட்கும்போதே எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது மேடம். உங்களுக்கும் இதே ஊர் தானா ஜெயக்குமார்? ஆமாம் மேடம். என்ன வேலை பார்க்குறீங்க? இந்திரா நகர் என்டிசி மில்லில் ஸ்பென்னிங் மாஸ்டராக இருக்கேன் மேடம். சம்பளம் எண்பதனாயிரம். குறிஞ்சி சுந்தரபுரத்தில் சொந்த வீடும், பொள்ளாச்சியில் ஐம்பது சென்ட் விவசாய நிலமும் இருக்குது. என்னோடய அம்மாவும் அப்பாவும் விவசாயம் பார்த்துக்கிட்டு அங்கேயே இருக்காங்க. விவகாரத்தான ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிற விஷயம் உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியுமா? தெரியும் மேடம். நான் சொல்லிட்டேன். நீ எந்த பொண்ணை கொண்டு வந்து எங்கள் முன்னாடி நிறுத்தினாலும் சரி, கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு, அதுக்கு நாங்கள் தயார்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. சரி, சந்திராவுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் தானே? இஷ்டம்தான் மேடம். தினசரி ரெண்டு தடவையாவது செல்ஃபோனில் பேசிக்கிறோம். டைவர்ஸ் கிடச்சதும் என்னோட அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிக்கிட்டு சந்திரா வீட்டுக்கு போய் முறைப்படி அவளோட சித்தப்பாவை பார்த்து கல்யாண விஷயமா பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். எப்படியோ சந்திராவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சரி. தேவகி சொல்லிக்கொண்டே இருந்தாள். ஜெயக்குமார் குறுக்கிட்டான். ஒரு நிமிஷம் மேடம். என்ன சொல்லுங்க, எனக்கு நேரமாச்சு. சவகாசமாய் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்க எனக்கு நேரம் இல்லை. ஜெயக்குமார் தன் கையோடு கொண்டு போயிருந்த லெதர் பேக்கை திறந்து இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து தேவகியிடம் நீட்ட அவள் தன் இரண்டு புருவங்களையும் ஒரு சேர உயர்த்தினாள். எதுக்கு பணம்? சந்திராவோட கேஸை நீங்கள் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸை சந்திராவால் கொடுக்க முடியலன்னு கேள்விப்பட்டேன். இதில் ஒரு லட்சம் ரூபாய் இருக்குது. கேஸை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் முடிங்க. சந்திராவுக்கு சீக்கிரமாக டைவர்ஸ் கிடைக்கணும். வாங்கிக்கங்க. தேவகி ஒரு சிறிய புன்னகையோடு தலையாட்டி மறுத்தாள். இப்போ பீஸ் எதுவும் வேண்டாம், கேஸ் முடியட்டும், நானே கேட்டு வாங்கிக்கிறேன். இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ளே ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ரொம்ப thanks madam, thank you madam என்று சொன்ன ஜெயக்குமார் தன்னுடைய விசிட்டிங் கார்டு ஒன்றை எடுத்து தேவகியிடம் நீட்டினான். இரண்டு வாரங்கள் கரைந்து காணாமல் போயிருக்க அன்றைய தினம் காலை பதினோரு மணி. கிளைண்ட் ஒருவர் பேசிவிட்டு வெளியே வரும் வரைக்கும் பொறுமையோடு அறைக்கு வெளியே காத்திருந்த சந்திரா அதற்கு பிறகு தேவகியின் அறைக்குள் நுழைந்தாள். கையில் வைத்திருந்த ஸ்வீட் பாக்ஸை நீட்டி ஒரு மெல்லிய புன்னகையோடு சொன்னாள், எடுத்துக்கங்க மேடம். தேவகி பார்த்து கொண்டிருந்த கேஸ் கட்டை தள்ளி மேஜையின் ஓரமாய் வைத்துவிட்டு சிரித்தாள். ஸ்வீட் பாக்ஸில் நெருக்கமாய் அணிவகுத்திருந்த மைசூர் துண்டுகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டபடி சொன்னாள், உன்னோட டைவர்ஸ் கேஸ் முடிய எப்படியும் இன்னும் ஒரு இயரிங் போக வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு அவசியமே இல்லாமல் போய் ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கே கிடச்சிடுச்சு. உனக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்த அதே நிமிஷம் ஜெயக்குமாருக்கும் விஷயத்தை கன்வே பண்ணிட்டேன். அப்புறம் அவரும் புறப்பட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். தேவகி சொல்லி கொண்டிருக்கும் போதே அரைக்கதவு மெலிதாய் தட்டப்பட்டது. அவர் தானே நினைக்கிறேன். கமீன். ஜெயக்குமார் சந்தோஷம் பரவிக்கொண்ட முகத்தோடு உள்ளே வந்தான். கையில் வண்ணமாய் ஒரு பொக்கே. தேவகி மெலிதாய் சிரித்தபடி அவனை ஏறிட்டாள். இப்பத்தான் உங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் புக்கேவை நீட்டினான். வாழ்த்துக்கள் மேடம். இதெல்லாம் எதுக்கு? என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க? சந்திராவுக்கு எவ்வளோ பெரிய விடுதலையை வாங்கி கொடுத்துருக்கீங்க. நியாயப்படி பார்த்தா உங்களுக்கு ஒரு டன் எடையில கனகாம்பரமோ ரோஜா பூ மாலையோ வாங்கி போட்டிருக்கணும். பொக்கேயை வாங்கி கொண்ட தேவகி தனக்கு எதிரே இருந்த நாற்காலியை காட்டினாள். முதல்ல உட்காருங்க ஜெயக்குமார். அவன் உட்கார்ந்தபடியே சந்திராவிடம் கேட்டான். சந்திரா, நீ வந்து நேரமாச்சா? இல்லை, இப்போத்தான் வந்தேன். இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கங்க. Thank you. Sweet ஒன்றை எடுத்துக்கொண்டவன் தேவகியை ஏறிட்டான். மேடம், சந்திராவுக்கு விவகாரத்து கிடச்சிருச்சு. எங்களுக்கு நடக்க போகிற கல்யாணத்தை பற்றி பேசி ஒரு முடிவு எடுத்துடலாமா? ஷுவர் ஷுவர். இன்னைக்கு புதன்கிழமை, முகூர்த்த நாளும் கூட. பேச்ச ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி சந்திரா உங்ககிட்ட சில விஷயங்களை பற்றி கேட்டு தெளிவுபடுத்திக்க விரும்புகிறா. Is it? தாராளமாக கேட்கட்டும். சந்திரா சில வினாடிகள் மௌனமாக இருந்துவிட்டு ஜெயக்குமாரிடம் திரும்பினாள். என்னோட கணவரை, ஐ மீன் முன்னாள் கணவர் மணிமாறனுக்கு குடிப்பழக்கம் இருந்தது. என்னோட பிரிவுக்கு முதல் காரணமே அதுதான். அந்த பழக்கம் காரணமாக சின்ன சின்னதாக நிறைய கெட்ட பழக்கங்கள், அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் போனதால தான் நான் டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கே போனேன். ஜெயக்குமார் சின்னதாய் சிரிப்பொன்றை தன் உதடுகளில் கசிய விட்டான். இந்த விஷயத்தை நீ ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டியே, இப்போ எதுக்காக மறுபடியும் சொல்கிற? உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கா? இல்லை. ஸ்மோக்கிங்? <laughs> இல்லவே இல்லை. நான் நம்பலாமா? தாராளமாக நம்பலாம். சரி, நம்ம கல்யாணத்துக்கு பின்னாடி உங்கள் அம்மாவும் அப்பாவும் நம்ம கூட வந்து கூடவே இருப்பாங்களா? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. இது எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? என்னோட அம்மாவை பற்றியும் அப்பாவை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும். அவங்கள என் கூட வந்து இருக்க சொல்லி எத்தனையோ தடவை நான் கேட்டு பார்த்துட்டேன். கிராமத்தில் இருக்கிற விவசாய நிலத்தையும் வீட்டையும் விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் இப்போ கேட்க போகிற கேள்வி தான் முக்கியமான கேள்வி. நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட முன்னாள் கணவர் மணிமாறனுக்கு கண்டிப்பாக என் மேலே கோபம் வரும். ஏன்னா அவர் ஒரு பாசிட்டிவான டைப். உங்களை அவர் ஒரு எதிரியாக தான் பார்ப்பார். அவரோட எதிர்ப்பை நம்மளால் சமாளித்து ஒரு அமைதியான வாழ்க்கையை நடத்த முடியுமா?
ஜெயக்குமார் சிரித்தான். இதோ பார் சந்திரா, சட்டப்படி உனக்கு விவாகரத்து கிடச்சிருச்சு. நீயும் நானும் விரும்பித்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். இதை தடுக்க உன்னோட எக்ஸ் ஹஸ்பண்டுக்கு மணிமாறனுக்கு கொஞ்சம் கூட உரிமை கிடையாது. அது எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ இப்போ என்ன தான் சொல்ல வர சந்திரா? நீங்கள் என்னோட எக்ஸ் ஹஸ்பண்டு மணிமாறனை பார்த்துருக்கீங்களா? நேரில் பார்த்ததில்ல. போன மாதம் நீயும் அவரும் கல்யாண கோலத்தில் இருந்த ஒரு ஃபோட்டோவை நீங்கள் காட்டினப்ப தான் முதல் தடவையாக அவரை பார்த்தேன். நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முந்தி நீங்கள் அவரை ஒரு தடவை பார்த்து பேசிடுறது நல்லது. நான் எதுக்கு அவரை பார்க்கணும்? சந்திரா இப்போது மௌனமாக இருக்க தேவகி அவனை ஏறிட்டபடி பேச ஆரம்பித்தாள். Don't get tension Jayakumar, இது ஒரு வகையான சைக்கலாஜிக் அப்ரோச். நீங்கள் மணிமாறங்கிட்ட பேசி பாருங்களேன். மேடம், இது தேவையில்லாத அப்ரோச். நான் அந்த ஆளை பார்க்க விரும்பலை. சரி, நீங்கள் பார்க்க வேண்டாம். மணிமாறன் உங்களை பார்த்து பேச விரும்பினா நீங்கள் அந்த சந்திப்புக்கு சம்மதிப்பீங்களா? மாட்டேன். ஏன்? அந்த ஆளோட முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நிஜமாவா? இதில் பொய் சொல்ல என்ன இருக்குது மேடம்? தேவகி இறுகிப்போன முகத்தோடு தன்னுடைய செல்போனை எடுத்து உயிர் கொடுத்து கேலரி ஆப்ஷனுக்கு போய் ஒரு வீடியோ கிளிப்பிங்கை காட்டியபடி குரலை தாழ்த்தினாள். மணிமாறனோட முகத்தையே பார்க்க பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்களும் அவரும் ஆனைக்கட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ரெயின்போ ட்ரீம்ஸ் ரிசர்ட் பார்ல ஒன்றா உட்காந்து சிரித்து பேசிக்கிட்டே விக்கெட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இது எப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஜெயக்குமார் அதிர்ந்து போனவனாய் நாக்காளியை தள்ளிக்கொண்டு எழ முயல தேவகி தனது இடது கையின் ஆள்காட்டி விரலை உயர்த்தினாள். பேச்சில் மரியாதை காணாமல் போயிருக்க உட்காரு என்றாள். அவன் முகம் வியர்த்து போய் வாய் உலர்ந்து போனவளாய் அது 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 வந்து மேடம் என்று பேச திணற தேவகி குரலை உயர்த்தினாள். இதோ பார், என்னோட இன்னொரு செல்போன் இப்போ ஆன்ல இருக்கு. மறுமுனையில் எனக்கு தெரிஞ்ச போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில்நாதன் ஜூம் ஆப்பில் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சந்திராவை நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற விஷயத்தில் நீ ரொம்பவே ஆர்வம் காட்டுறதுனால எனக்கு உன் மேலே சந்தேகம் வந்தது. என்னோட ஜூனியர் லாயர் ரகுராமை விட்டு உன்னை ஃபாலோ பண்ண சொன்னேன். ரகுராமும் உன்னை ஃபாலோ பண்ணதில் கிடைச்ச முக்கியமான ஆதாரம் தான் இது, வீடியோ கிளிப். இப்போ நான் கேட்க போகிற கேள்விக்கு நீ உண்மையான பதிலை சொன்னால் உன் மேலே போலீஸ் நடவடிக்கை எடுக்காதபடி நான் பார்த்துக்குவேன். பொய் சொன்ன இன்ஸ்பெக்டர் செந்தில்நாதன் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இங்கே வந்துடுவார். இப்போ நீ உண்மையை சொல்ல போறியா, இல்லை இன்ஸ்பெக்டர் இங்கே வர சொல்லட்டுமா? ஜெயக்குமார் பயத்தோடு எச்சில் விழுங்கினான். ஓ உண்மையை சொல்லிடுறேன் மேடம். ம், அப்படி வா வலிக்கு சொல்லு. மணிமாறனை கடந்த ஒரு வருஷ காலமாக தான் எனக்கு தெரியும். அதுவும் வேற ஒரு ஃப்ரெண்டு மூலமாக தான் பழக்கம். நான் இப்போ ஒரு மில்லில் ஸ்பின்னிங் மாஸ்டராக இருக்கேன். இந்த வேலை எனக்கு பிடிக்காதனால சொந்தத்தில் டெக்ஸ்டைல் ஸ்போர்ட்ஸ் பார்ட்ஸு கடை வைக்க ஆசைப்பட்டேன். அதுக்கு கொஞ்சம் பணம் கடனாக தேவைப்பட்டது. அந்த பணத்தை மணிமாறனை எனக்கு குறைஞ்ச வட்டிக்கு தர்றதா சொன்னார். அதுவும் முதல் ரெண்டு வருஷத்துக்கு வட்டியே வேண்டாம்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஆனால் ம் சொல்லு. ஒரு நிபந்தனை போட்டார். அதாவது அவரை டைவர்ஸ் பண்ண போகிற சந்திராவை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுற மாதிரி நடித்து கல்யாணம் நடக்க போகிற கடைசி நேரத்தில் வேண்டாம்னு சொல்லி அவளை அவமானப்படுத்தணும்னு சொன்னார்.
நீயும் ஒத்துக்கிட்ட. முதல்ல நான் மாட்டேன்னு தான் சொன்னேன் மேடம். ஆனால் மணிமாறன் என்னை கூப்பிட்டு பேசி பேசி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. நானும் அவர் கொடுக்க போகிற பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த வாக்குமூலம் போதும் ஜெயக்குமார், இதை வச்சே ஒரு பெண்ணை ஏமாற்ற முயற்சி பண்ணின குற்றத்துக்காக ஒரு எஃப்ஐஆரை பதிவு பண்ணி கேஸை கோர்ட்டுக்கு கொண்டு போயிடலாம். எப்படியோ ஒரு ஆறு மாதம் உள்ளே போக வேண்டியிருக்கும். தனக்கு பின்னால் குரல் கேட்டு ஜெயக்குமார் திரும்பி பார்க்க பக்கத்து அறை கதவை திறந்து கொண்டு இன்ஸ்பெக்டர் செந்தில்நாதன் காக்கி யூனிஃபார்மில் ஒரு புன்னகையோடு வெளிப்பட்டார்.